கோவில் வக்பு சொத்தில் இருக்கிறது என சொன்ன வக்பு வாரிய தலைவர் இன்று மோடி செய்த சம்பவத்தில் பேச்சை மாற்றினார். 2022இல் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் திருசெந்துறை என்ற கிராமத்தில் ஒருவர் தனது மகள் திருமணத்திற்காக தனது நிலத்தை விற்பனை செய்ய சார்பதிவாளர் அலுவலகம் சென்றிருக்கிறார். அலுவலகம் சென்ற அவருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அங்குள்ள அதிகாரிகள் உங்களது நிலத்தை பதிவு செய்ய முடியாது என சொல்ல, எனது இடம்தானே ஏன் பண்ண முடியாது என்று உரிமையாளர் கேட்ட பிறகு, இது வக்பு வாரிய சொத்து, நிலத்தை விற்க வேண்டும் என்றால் சென்னையில் உள்ள தமிழ்நாடு வக்பு வாரிய அலுவலகத்தில் ஆட்சேபனை இல்லா சான்றிதழ் பெற வேண்டும் என்று சார்பதிவாளர் அலுவலகத்திலிருந்து சொல்லப்பட்டுள்ளது. அதன் பின் தான் தெரிந்தது அந்த ஊரையே வக்பு வாரியம் உரிமை கொண்டாடுகிறது என்று. இந்த தகவல் அந்த ஊர் மக்களின் காதுகளுக்கும் வர பிரச்சனையாக வெடித்தது. மேலும் இந்த பிரச்சனையை பாஜக உள்ளிட்ட கட்சிகள் கையில் எடுத்து எதிர்க்க தொடங்கினர். மேலும் அந்த ஒட்டுமொத்த ஊர் நிலங்கள் மட்டுமல்ல, அந்த ஊரில் இருக்கும் 1200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சந்திரசேகர சுவாமி திருக்கோவிலும் வக்பு சொத்துதான் என்று பேசப்பட்ட நிலையில் இது நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவர் அப்துல் ரகுமான் 1500 ஆண்டுகள் பழமையான கோவில் என்னும் காரணத்தை முன்னிறுத்தி, அதனால் அந்த இடம் எப்படி வக்புவுக்கு சொந்தம் என்று சொல்கிறார்கள், அது தவறான ஒன்று, அது வக்பு சொத்துதான், வக்பு நிலத்தில் கோவில்கள் இருக்கக்கூடாது என்று யார் சொன்னது, வக்பு நிலத்தில் கோவில் இருப்பது உண்மை, வக்பு செய்யப்பட்ட அந்த இடத்தில் கோவில் கோவிலாகவே தொடரலாம், கோவிலை சுற்றியுள்ள எல்லா இடமும் குறிப்பிடப்பட்ட சர்வே எண்ணில் உள்ள எல்லா நிலப்பகுதியும் வக்புவுக்கு சொந்தமானது என்று பேசியிருந்தார். அவரது பேச்சு அப்போது இந்தியா முழுவதும் வைரலானது. வக்பு வாரியத்தின் அதிகார மீறல் குறித்து சமூக ஆர்வலர்கள் மற்றும் இந்துக்கள் மத்தியில் விழிப்புணர்வு பரவத் தொடங்கியது. ஆகையால் தற்போது திருத்தம் செய்யப்பட்ட வக்பு சட்டத்தில் இப்படி வக்பு ஒரு நிலத்தை தன்னிச்சையாக அதிகாரம் கூற முடியாது, நிலத்தை அடையாளம் காணும் அதிகாரம் மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கப்படும். மேலும் இந்த திருச்செந்துறை பிரச்சனையை மேற்கோளிட்டு மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு பாராளுமன்றத்திலும் பேசியிருப்பதால் தற்போது மீண்டும் திருச்செந்துறை இந்தியா முழுவதும் பேசுபொருளாகி உள்ளது. தற்போது அதே வக்பு வாரிய தலைவர் அப்துல் ரகுமான் தனியார் தொலைக்காட்சியில் பேசுகையில் ஒரு குறிப்பிட்ட கிராமத்தை சொல்லி அந்த கிராமம் முழுவதும் வக்புவுக்கு உரியது என்றும் யாரும் சொல்லவில்லை, அது அவதூறு பிரச்சாரமாக சென்று கொண்டிருக்கிறது, கோவிலை வக்பு வாரியம் உரிமை கோரவில்லை, யாரும் கோவிலை பற்றி பேசவில்லை என தனது பேச்சையே மாற்றிவிட்டார். தொடர்ந்து அவர் பேசுகையில், ஒரு பெரிய இடத்திற்கு நீங்கள் சொந்தக்காரர்களாக இருக்கிறீர்கள் என்றால் அந்த இடத்தில் சின்ன கோவில் இருக்கிறது, அந்த கோவில் ஏன் 1000 வருடங்களுக்கு முன்பு இருக்கக்கூடாது என்றும் முலாம் பூசுவது போல் பேசியிருந்தார். மத்திய அரசு கொண்டு வந்த வக்பு சட்ட திருத்தம் மூலம் திருச்செந்துறை கிராம மக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். எங்கள் நிலம் பாதுகாப்பாக இருக்கும் என கூறி சந்தோஷத்தில் இருக்கின்றனர்.